<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. சீரிடம் காணின் எறிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? வெளியில் நண்பராக நடிப்பார்கள். வெளியில பார்க்கின்ற போது நம்ம நல்ல நண்பர்களாக நடிப்பார்கள். ஆனால் அது எப்படிப்பட்டது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் பாருங்க. இரும்பை துண்டாக்க தாங்குகின்ற பலகை போல் இருக்கின்ற பட்டடை கல்லுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்றார். நம்ம இரும்பை வெட்டுவதற்காக என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பட்டடை கல் அப்படின்னு ஒரு கல்லை வச்சுட்டு அந்த கல்லுக்கு மேலே என்ன பண்றாங்க, இரும்பை வைத்து வெட்டுனா அது வந்து எளிதில் வந்து அந்த இரும்பு வந்து வெட்டுப்படுமா. சரிங்களா? அதற்கு ஒப்பானவர்கள் யார் அப்படின்னு சொன்னா இது போன்ற நண்பர்கள். எப்படி தாங்குவது போல, ஆனால் அவர்கள் எதற்கு பயன்படுகிறார்கள்? நம்மை வெட்டி எறிவதற்கு தான் பயன்படுகிறார்களாம். சரிங்களா? ஆனால் பார்த்தா தெரியும், நம்மளை வந்து அவங்க தாங்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்க மேலே நம்ம தாங்கி சாய்ந்து இருக்கும்போது யாராவது வந்து நம்மளை பட்டுன்னு வெட்டி விடுவார்கள், நம்மை வந்து ஏமாற்றி விடுவார்கள், அல்லது ஏதோ ஒரு தப்பான ஒரு செயல் நடக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட நட்பு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. சீரிடம் காணின் எறிதற்கு பட்டடை நேரா நிரந்தவர் தொடர்பு. சரிங்களாமா? அப்ப தாங்கு பலகை போல் இருக்கும் அந்த பட்டடை கல்லுக்கு ஒப்பானவர்கள் யார் அப்படின்னு சொன்னா நமக்கு வேண்டாதவர்கள். தாங்கி பிடிக்கிற மாதிரி பிடிப்பாங்க. ஆனா அது எப்படி ஒரு கல் மேலே வச்சு ஒரு இரும்பை துண்டாக்குகின்றதற்கு அந்த கல், பட்டடை கல் எப்படி பயன்படுதோ அப்படித்தான் பயன்படும். அவர்கள் நம்முடைய கூடா நட்பு. அது போன்ற ஃப்ரெண்ட்ஷிப்பிட்ட நம்ம சேரக்கூடாது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.